கந்தர் அந்தாதி பாடல் எண் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி மூன்று வரை. இதில் ஐம்பத்தி நான்காவது பாடல் மிக மிக சிறப்பு வாய்ந்த பாடல் என்பதனால் அதை நாம் தனிப்பதிவாக கொடுக்க இருக்கிறோம். அதனால் இதில் மூன்று பாடல்கள் மட்டுமே உள்ளன. இப்பொழுது ஐம்பத்தோராவது பாடல். சிகைத்தோகை மாமயில் வீரா சிலம்பும் சிலம்பம்புரா சிகைத்தோகை மாமயில் வாங்கி பொருது திசைமுகன் வா சிகைத்தோகை மாமயில் வானில் வைத்தோய் வெஞ்செருமகள் வா சிகைத்தோகை மாமயில் செவ்வினர்கீரர் சொற்றித்தித்ததே. தித்திக்கும் தொந்திக்கு நித்தம் புரியும் சிவன் செவிபத்தித்திக்கும் தொந்திக் கரமொழி பாலக தேனலைத்து தித்திக்கும் தொந்திக் கிளையாய் விளை உயிர்க்குஞ்சிதைதோல் தித்திக்கும் தொந்திப்பனவேது செய்வினைத் தீவிலங்கே. தீவிலங்கங்கை தரித்தார் குமார திமிர முந்நீர் தீவிலங்கங்கை வருமான் மருக தெரிவற்றவான் தீவிலங்கங்கை வரவா விரைக்குத் திரிந்துழலுந் தீவிலங்கங்கை யமன்றொட ராமற்றிதம் பெறவே.